வணக்கம் நண்பர்களே. நம்முடைய அண்டை நாடான Bangladesh இல் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. உச்சநீதிமன்றம் அறிவித்த ஒரு இடஒதுக்கீட்டை அமல்படுத்திய ஒரே காரணத்திற்காக ஆட்சியாளர்களை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சி உருவாகி அந்த மாணவர் புரட்சியின் காரணமாக மீண்டும் உச்சநீதிமன்றம் பழையபடி இடஒதுக்கீட்டை குறைத்த பிறகும் அந்த வன்முறை ஓயாத காரணத்தினால் ஆட்சியாளர்கள் ஆட்சியை விட்டு ஓடியிருக்கிறார்கள், இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். ஆனால் அதே நேரத்தில் அங்கு எங்களை ஆளுவதற்கு முகமது யூனுஸ் மட்டுமே பொருத்தமானவராக இருப்பார், அவரே எங்களுக்கு தலைமை பொறுப்பேற்க வேண்டும் என்று மாணவர் இயக்கங்கள் மிகவும் ஆணித்தரமாக கோரிக்கை வைத்தது ஏன்? அவர் யார்? எதற்காக அவரை மாணவர் இயக்கங்களும் பொதுமக்களும் வரிந்து கட்டி கொண்டு ஆதரிக்கிறார்கள் என்று நாம் கொஞ்சம் பார்க்கலாம். தற்பொழுது முகமது யூனுஸ் அவர்கள் Bangladesh இன் ஆட்சியாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். யார் இந்த முகமது யூனுஸ்? ஆயிரத்தி நாற்பதுகளில் பிரிட்டிஷ் இந்தியாவில் பிறந்தவர். பிறகு கிழக்கு பாகிஸ்தானின் குடிமகனாகவும் தற்பொழுது Bangladesh இன் குடிமகனாகவும் இருக்கின்ற இவர் Bangladesh இல் மட்டும் இல்லை, இந்தியாவில் நின்னா கூட அனைத்து இடங்களிலும் ஜெயித்து ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு செல்வாக்குமிக்க ஒரு நபர் என்று கூறினால் மிகையாகாது. ஆனால் அவரை பற்றி நமக்கு தெரியாதுங்கிறது தான் ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை. என்ன செஞ்சிட்டார் அந்த முகமது யூனுஸ்? என் உலகுக்கே மிகப்பெரிய உதாரணமான பல வேலைகளை அவர் செய்து காட்டியிருக்கிறார். அவர் செய்த ஒரு மிக முக்கியமான வேலைக்காகத்தான் ரெண்டாயிரத்தி ஆறில் நோபல் பரிசும் பெற்றார். என்ன செஞ்சிட்டார்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி நம்ம தெருவுக்கு தெருவு போனோம்னா காலைல ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் நல்லா நீட்டாக இன் பண்ணிக்கிட்டு ஷூ மாட்டிக்கிட்டு ஒரு கூட்ட இளைஞர்களை நாம் பார்க்க முடியும். கேட்டால் என்ன சொல்லுவாங்க? நாங்கள் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் தருகின்ற Microfinance சிறுகடன் நிறுவனங்களிலிருந்து வருகிறோம், நாங்கள் அதை வசூல் பண்ண வந்திருக்கோம், நாங்கள் இந்த லோனை கொடுக்க வந்திருக்கோம், இந்த மாதிரி பல விதமான காரணங்களை அவர் கூறுவார்கள். இந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வழங்கப்படுகின்ற சிறு கடன்கள் எல்லோருக்கும் மைக்ரோ ஃபைனான்ஸ்க்கெல்லாம் முன்னோடி யார் என்று பார்த்தோம் என்றால் அது முகமது யூனுஸ் மட்டும்தான். அவருடைய எண்ணத்தில் பிறந்ததுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் GrameenBank. அந்த GrameenBank மூலமாகத்தான் அவர் ஏழை எளிய மக்களுக்கு சுய உதவி குழுக்களை உருவாக்கி அவர்களுக்கு கடன்களை கொடுப்பதற்கான ஒரு திட்டத்தினை கொண்டு வந்தார். அதற்காகத்தான் அவர் நோபல் பரிசும் பெற்றார். அவர் உலகின் பல நாடுகளில் பல பரிசுகளை பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட முகமது யூனுஸை தான் மாணவர்கள் எங்களுடைய தலைவராக ஏற்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். இப்போ தெரியுதா அவர் இந்தியாவில் நின்னா ஏன் ஜெயிப்பார்னு நான் சொன்னேன்னு? ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கின்ற எல்லா Microfinance நிறுவனங்களுக்கும் தந்தை முகமது யூனுஸ் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
Microfinance வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது எங்கிருந்து ஆரம்பித்தது, அதன் மூலம் என்ன, அதை துவக்கியது முதல் முதலாக இந்த உலகில் துவக்கியது யார் என்று நாம் பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக அது முகமது யூனுஸ் என்றால் அது மிகையல்ல. இவர் என்ன செய்ய போகிறார், என்ன விதமான மாற்றங்களை Bangladesh இல் கொண்டு வரப்போகிறார்? ஏனென்றால் தொடர்ச்சியாக மக்கள் புரட்சியும் இராணுவ ஆட்சியும் மாறி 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 ஜனநாயகமும் சர்வாதிகாரமும் மாறி மாறி ஆண்ட ஒரு நாடாகத்தான் நாம் Bangladesh ஐ பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அண்டை நாடான Bangladesh உக்கும் நமக்கும் பல விதமான தொடர்புகள் உண்டு. அங்கு ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் வாழ்கிறார்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள், இந்திய மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது அந்த மாணவர்கள் எல்லாம் இந்தியாவிற்கு திரும்பி வந்திருக்கிறார்கள். முகமது யூனுஸ் அவர்கள் பதவியேற்ற பிறகு தலை சிறந்த மாற்றங்களுக்கு உருவாகுமா என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே Bangladesh வளர்ச்சி பாதையில் இந்த ஆசிய கண்டத்திலேயே மிகவும் வேகமாக வளர்கின்ற ஒரு பொருளாதார நாடாக பார்க்கப்பட்டது. இந்த புரட்சியின் காரணமாக அதில் சற்று ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் அவர்கள் தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிறார்கள். Bangladesh இன் வளர்ச்சி எவ்விதம் அமையப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். திரு முகமது யூனுஸ் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.